Welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம வந்து பாவற்காய் கொஜ்ஜு பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து கர்நாடகாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அவெல்லாம் அடிக்கடி பண்ணுவோம் pavakkaigothsu, ரொம்ப நல்லா இருக்கும். இது வந்து என்னென்னா, இப்போ நான் வந்து இதுக்குண்டான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம். இது வந்து என்னென்னா 1/4 கிலோக்கும் மேலே கொஞ்சம் ஒரு 300 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவ்வளோ பெரிய பாவக்காய் ஒரு 3 பாவக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன் எங்கள் ஆத்துக்கு. உங்கள் அதுக்கு தேவையான அளவு எவ்வளவோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. உள்ளேருந்து இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி அரிசி கலந்த தண்ணியில் போட்டு ஒரு 1 hour ஊற வச்சுருங்க. இது சில பேர் என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு பாவக்காய் கொஜ்ஜோ இல்லை பிட்லையோ இல்லை பொரியலோ பண்ணுறச்ச எங்களுக்கு வந்து கசப்படிக்கிறது, அது போகிறதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது சில டிப்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் ஒண்டி இப்போ இந்த டிப்ஸை நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, அரிசி கலந்த தண்ணியில் ஒரு 1 hour ஊற வைக்கணும். ரெண்டாவது மெத்தட் என்னென்னா, தயிரில் கொஞ்சம் உப்பை போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு அதுவும் பண்ணலாம். அது வந்து செகண்ட் மெத்தட். தேர்ட் மெத்தட் என்னன்னா, ஓகேலா, இந்த பாவக்காயில் இந்த முள்ளு முள்ளாக இருக்கணும், இதெல்லாம் இருக்கணும். நான் எங்களுக்கு தேவை கசப்பு இருக்கட்டும் நான் வச்சிருக்கேன். தேவை இது இல்லாதவா இந்த வந்து கத்தியால மேலே இப்படியே சுரண்டிடுங்க. சுரண்டிட்டாலும் போயிடும். இல்லை அது சுரண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு ரொம்ப கசப்படிச்சு உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் சொல்கிறேன். அதனால இது இந்த மாதிரி ஒரு 3 பாவக்காயை இந்த மாதிரி அரிசி கலந்த தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போது இதுக்கு வந்து நம்ம கார மிளகா ஒரு 7-8 எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பேடிகை மென்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, பெங்களூர் மிளகா. இது வந்து ஒரு 10 எடுத்து வச்சிருக்கேன். மொத்தமே ஒரு 20 எடுத்து வச்சிருக்கேன். இந்த மிளகா 10, அந்த மிளகா 10. ஒரு அரை கப்பு கொத்துக்கடலை, கருப்பு கொத்துக்கடலை, அரை கப்பு பச்சை வேர்க்கடலை, அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் பச்சரிசி, 1 டீஸ்பூன் ஜீரகம். இது வந்து முழுசா இருக்கிற கொப்பரையில பாதி மூடி, கொப்பரை பாதி மூடி, தேவையான அளவு உப்பு, நல்லெண்ணெய் தான் இதை பண்ணணும். பெருங்காயம் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸில் புளியை கரைச்சி வெந்நீர்லாம் நல்லா ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், ஒரே ஒரு வத்த மிளகாய், இது வந்து தாளிக்கும். இப்போது இது ரெண்டையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஓவர் நைட் ஊற வச்சு உப்பு மஞ்சப்பொடி போட்டு இந்த மாதிரி பாருங்க நல்லா வேக வச்சு வச்சுக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வேக வச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ இனிமேல் இதை வந்து 1 by 1 எப்படி நம்ம வறுக்கணும். அதாவது என்னன்னா, இப்போ கொஜ்ஜுக்கு வந்து சாதாரணமாக என்ன பண்ணுறாங்கன்னா, வத்தக்கிழம்பு பொடியை போட்டு பண்ணுறா, இல்லை சாம்பார் பொடியை போட்டு பண்ணுறா, பச்சை மிளகாயும் வரமிளகாய் தூளையும் போட்டு பண்ணுறவா இருக்கா. இது வந்து பல தினசுல பண்ணலாம். இது நான் வந்து எப்படின்னா, கொஜ்ஜுன்னா பொதுவில் எனக்கு வந்து இந்த மாதிரி பொடி அரைச்சி கொஜ்ஜு தான் நான் பண்ணுவேன். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வகையில உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். கொஜ்ஜு பொடிங்கிறது இதுதான் பாருங்க. இது ரெண்டும் வேண்டாம், இதெல்லாம் தான் கொஜ்ஜு பொடி. இதெல்லாம் தான் நம்ம வறுத்து இங்க பாருங்க, நான் பொடி பண்ணி வச்சுண்ட ஒரு பொடி இது, கொஜ்ஜு பொடி. இது பண்ணி வச்சுட்டேன்னா நீங்கள் வந்து பாவக்காய் மட்டும் கிடையாது, பாவக்காய், குடமிளகா, கத்திரிக்காய், இது மூணுக்குமே நல்லா ரொம்ப நல்லா இருக்கும். காய் வந்து நீங்கள் மாற்றி போட்டுக்கலாம், பாவக்காய் பிடிக்காதவா. அதனால இந்த கொஜ்ஜு பொடியை வந்து நீங்கள் பண்ணி வச்சுட்டுலாம். இதே மாதிரி இதுதான் இது. இது என்ன பண்ணணும்னா வறுக்கணும், தனித்தனியாக இதை வறுக்கணும், அவ்வளோதான். நான் காமிக்க வேண்டாமே, நான் இது முதல்லயே இருந்ததுங்கிறதுனால இதை காமிச்சிருக்கேன். இப்போது ஒரு பேன் போட்டிருக்கோம். அதில் வந்து நல்லெண்ணெய் விட்டுப்போம். இதை வந்து நல்லெண்ணெய் தான் விடணும். கொஜ்ஜுக்கே பொதுவில் கொஞ்சம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கண்டிப்பாக தேவை. நான் இது குட்டி ஸ்பூனில் தான், அதனால் கொஞ்சம் நிறைய ஊற்றுற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக இது 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி தான் ஆகணும். ஏன்னா கொஜ்ஜு நல்லா இருக்காது. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு பட்டை மிளகாய் 2, கருவேப்பிலை, கடுகு கொஞ்சம் தேவையான அளவு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சப்பொடி, அப்புறம் இது சவக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஒரு சின்ன டீஸ்பூனில் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தை போட்டுருங்க. இது பெருங்காய மணம் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அப்போ தான் இது நல்லா இருக்கும். இது நல்லா செவக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். நல்லாவே செவந்து கொடுத்து தாளிப்பெல்லாம். இதில் இப்போ இந்த பாவக்காயை நல்லா புழிஞ்சு அரிசி கலந்த தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நான்லாம் அப்படியே தான் போடுவேன். உங்களுக்கு வந்து இந்த டிப்ஸுக்காக நான் இந்த மாதிரி சொல்லி காட்டினேன், அவ்வளோதான். எங்காத்துக்கு கொஞ்சம் கசப்பு இருந்தால் பரவாயில்லங்கிறதுனால, எங்களுக்கு பிடிக்குங்கிறதுனால நான் அப்படியே போடுவேன். உங்களுக்கோசரம் நான் இந்த அரிசி கலந்த தண்ணியில் கொஞ்சம் போட்டு காமிச்சேன். ஒரு 1 ஹவர் நீங்கள் போட்டேன்னா போதும், கசப்பு எடுத்துடும், கண்டிப்பாக எடுத்துடும். பாவக்காய் அடிக்கடி சேர்த்திருந்தா சுகர் பேஷண்ட்டுக்கும் நல்லது, மெடிசன் வேல்யூ நிறைய இருக்குது. அதனால வாரத்துக்கு ஒரு தடவை 2 தடவை நான் இதை பண்ணிடுவேன். இப்போ வந்து தாளிப்போட இந்த பாவக்காயை இது நல்லா தாராளமாக இந்த அளவுக்கு நீங்கள் 4 பேர் தாராளமாக சாப்பிடலாம். எங்கள் அதில் இது ராத்திரி வரைக்கும் கூட இருக்கும். நாங்கள் எல்லாத்துக்குமே சப்பாத்தி கூட இது தொட்டு சாப்பிட்ருவோம், ரொம்ப நல்லா இருக்கும். கொஞ்சம் கேஸ் பெருசு பண்ணிப்போம் நல்லா. ஏன்னா அது சாஃப்டாக இந்த எண்ணெயிலேயே முதல்ல வதங்கணும். இதை வந்து வதங்க விடணும். இது வதங்காம நீங்க அப்படியே போட்டேன்னா கண்டிப்பா அந்த பச்சை வாசனையும் போகாது, கசப்பும் போகாது. அதுலயும் ஒரு குறிப்பு இருக்கு. இந்த மாதிரி வதக்கிறதுலயும் அந்த கசப்பு எண்ணெயிலேயே வதக்கிட்டேன்னா கூட இந்த கசப்பு எடுத்துடும்.
இந்த ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். பாவக்காய் நல்லா ஒரு 50% வதக்கியாச்சு. வதங்கினதுக்கு அப்புறம் தான் இப்போது இந்த டிஷ்ஷுக்கு உண்டான உப்பை போடணும். முன்னாடியே போட வேண்டாம். இப்போ வதங்கினா விட்டு ஒரு 50% வதங்கினா விட்டு உப்பை போடுவோம். உப்பு போட்டுட்டோம். இப்போ இந்த கரைச்சி வச்ச ஒரு கப்பு புளி ஜலத்தை இதில் ஊற்றிடுவோம். இந்த புளி ஜலத்திலேயே இது நல்லா, அதாவது 50% எண்ணெயில் வதங்கியாச்சு, 50% புளி தண்ணியில் கொதிக்கணும். பாருங்க, அது நல்லாவே வெந்துவிட்டு இப்படி உடச்சா இப்படி நல்லா உடையும். அழகாக மெத்துன்னு பஞ்சு மாதிரி வெந்தாச்சு. இப்போது இந்த கடலை கொத்துக்கடலை ஊற வச்சதை இதில் கொட்டிடலாம். இதுவும் சேர்ந்தா அப்படி இந்த உப்பு காரம், இந்த உப்பெல்லாம் இதில் இறங்கட்டும். இதுலேயே நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இதில் வந்து இந்த புளிப்பு தன்மை இதில் இறங்கணுமானா இதுவும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ இது நல்லா வெந்துட்டான்னு பார்ப்போம். நல்லா ஜோராக ஒத்தாப்பில் ஜோராக வெந்துவிட்டு போகிறோம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, நான் காட்டினேனே, இந்த பொடியை இந்த கப்பு நிறைய எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு, அதாவது 3 பாவக்காய்க்கு ஒரு 1/4 கிலோக்கு ஒரு 1/4 கிலோக்கு இருக்கும். அந்த அளவுக்கு இந்த கப்பில் ஒரு கப்பு, இது டேபிள் ஸ்பூன் பார்த்தோம்னா கண்டிப்பாக 4 டேபிள் ஸ்பூன் வரும். இந்த மாதிரி நீங்கள் கொஜ்ஜு பொடி அரைச்சி வச்சிருந்து இந்த கொஜ்ஜு பண்ணினாதான் இந்த பாவக்காய் கொஜ்ஜு ஹைலைட்டாக நல்லா இருக்கும். சும்மா சாம்பார் பொடி அது இது போட்டோம்னா இருக்கும், ஏதோ சுமாராக இருக்கும், அவ்வளோதானே தவிர இந்த கொஜ்ஜு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே இது இட்லி மிளகா பொடி மாதிரி தானே, இது தனியாக நம்ம இன்க்ரீடியன்ஸ் போட்டு போட அரைக்க போகிறோம், அவ்வளோதானே. இதுக்கு எள்ளெல்லாம் போடணுங்கிற அவசியம் இல்லை. நான் சொன்ன மெத்தட் பிரகாரம் நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் காட்டினேனோ அது எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா இதை மாதிரி தனித்தனியாக அழகாக வறுத்து வச்சுட்டேன்னா அது பாட்டுக்கு ஒரு மாதம் வரைக்கும் அது அப்படியே இருக்கும் ஃப்ரிட்ஜில். இந்த மாதிரி கொஜ்ஜு பண்ணுறப்போ அதை எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்க, அது நல்லா ஒத்தாப்பில் காரமும் போட்டாச்சு. இதுவே இன்னும் நல்லா கொதிக்கணும். இந்த டைமில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். பாருங்கள், என்னோடய குட்டி ஸ்பூன் தான் இது. இதில் ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். குட்டி ஸ்பூனில் 4 ஸ்பூன், எல்லாம் இந்த ஸ்பூன் தான், 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன்.
இதுவுமே கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம இறக்குற பதத்துக்கு வந்துட்டோம். பாருங்க, சேர்ந்தா அப்படி ஒத்தா அப்படி நம்ம பாவக்காய் கொஜ்ஜு ரொம்ப நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ இந்த டைமில் நான் இதை வந்து எடுத்து வைக்க மறந்துட்டேன். வெல்லம் ஒரே ஒரு டீஸ்பூன் போட்டு இதை கலக்கிட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். ஆச்சு, இறக்க வேண்டியதுதான். இதெல்லாம் நல்லா சூப்பராக கொஜ்ஜு நல்லா கெட்டியாக ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு மட்டும் கிடையாது, புளியா தோசை, அடை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே 2 in 1 தான். இது சூப்பராக ரெடி ஆகிடுது. நம்ம இறக்கிடுவோம். இப்போது சர்விங் பவுலில் மாற்றிடலாம். இப்போ நம்ம இந்த சர்விங் பவுலில் மாற்றிடுவோம். இது கொஞ்சம் கெட்டியாக தான், கொஞ்சம் கொஜ்ஜுன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் நீர்க்க நீங்கள் பண்ணிக்கிறவளாக இருந்தால் பண்ணிக்கோங்க. எங்காத்துக்கு நான் இப்படி தான் பண்ணுவேன். இதெல்லாம் இதுதான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். இப்படி தூக்கி ஊற்றினா இப்படி கெட்டியாக அப்படி விழணும். இதுதான் பதம். நம்ம அருமையான கர்நாடகா ஸ்டைலில் பாவக்காய் கொஜ்ஜு செம்மையாக ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு நான் முன்னே சொன்ன மாதிரி இந்த மாதிரி வறுத்து அந்த பொடியை, கொஜ்ஜு பொடியை பொடி பண்ணி நீங்கள் வச்சுருங்க. மிக்சியில் பொடி பண்ணி வச்சுட்டேன்னா ஒரு மாதம் வரைக்கும் இருக்கும். எந்த கொஜ்ஜு பண்ணினாலும் இந்த பொடியை போட்டு பண்ணினேன்னா சூப்பராக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.